இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 23, 2025, 23/9/2025 தமிழ் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம் மதியம் 1:41 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். வளர்பிறை துவிதியை திதி. சித்த யோகம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன் சந்திரன், துலாமில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளுக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களை தப்பா பேசினவங்க அல்லது உங்களுடைய வளர்ச்சியை தடுத்தவங்கள்லாம் விலகி இருப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அல்லது அவங்களையும் மீறி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய தாய் வழி உறவுகளிடமிருந்து உதவிகள், குறிப்பாக தாயாரிடமிருந்து தாயாருடைய தம்பி தாய்மாமன் வழியில பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தேவைகளுக்காக சில சமயம் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்களுக்கு நண்பர்கள் மூலமாக உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் குடும்ப தேவைகளில் நீங்க எடுத்த முக்கிய பங்காற்றின செயல்பாடுகள் காரணமாக உங்க மீது மதிப்பு மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு முக்கியத்துவம் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆனால் இன்னைக்கு கடந்த காலத்தில் செஞ்ச சில தவறுகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்காக கடன் கேட்டு யார்கிட்டையாவது உதவி கோருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்பட்டாலும் உங்களுக்கு செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுக்கான முயற்சிகள்ல உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். ரிஷப ராசி.
இன்று உங்களுடைய குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். பங்காளிகளுக்குள் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய நெஞ்சு பகுதியில் எதுவும் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் வழியில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்களுக்கும் உங்க தாயாருக்கும் ரொம்ப அந்யோன்யம் இன்னைக்கு பாராட்டுவீங்க. சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால உடன்பிறப்புகளுக்குள் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு பகல் வேளையில சந்தோஷமா இருப்பீங்க. சாயந்தரத்துக்கு மேல உங்களுடைய நண்பர்களோ அல்லது வாழ்க்கை துணை மூலமாகவோ செலவுகள் ஏற்படும். அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அந்த உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளுக்காக நீங்க கடன் வாங்கி உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு பண முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். மிதுன ராசி. இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான உழைப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இது வேலைக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்ப தேவைகளுக்காகவும் அதிக உழைப்பு தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை, புதிய இடமாறுதல் போன்ற விஷயங்களால் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மன வேற்றுமைகள் விலகுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை ரீதியாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில புதிய முயற்சிகள் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்பான முயற்சிகள் வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அதே சமயம் நீங்க வழக்கு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வழக்கு, உங்களுடைய டைவர்ஸ் கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள், அரசாங்க ரீதியான முயற்சிகள்லாம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடக ராசி. இன்று உங்களுக்கு மன நெகிழ்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமான அதிகரிப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய வேலையில் சேருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இன்னைக்கு புதுசா வேலை மட்டும் இல்லைங்க, புதுசா வீடு, புதுசா வண்டி, வாகனம் எல்லாமே புதுசா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இன்னைக்கு தாயகம் திரும்புறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். தாய் வழி உறவுகள் அல்லது பெற்றோரை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய கற்பனா சக்தியின் மூலமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த சில சங்கடங்கள், அதுவும் குறிப்பாக இந்த கலைத்துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழிலில் இருக்கிறவங்க, நியூஸ் ரிப்போர்ட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய அறிவுத்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே சமயம் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு மரியாதை உயர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி, இன்று உங்களுடைய குடும்ப சந்தோஷ நிகழ்வுகளுக்கான முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களுடைய குழந்தை மூலமாக நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்களுக்கு, அதாவது தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்க கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கவலையை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அதை எதிர்கொள்ளும் ஆற்றல் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமான அதிகரிப்பு, வார்த்தை ஜாலத்தின் மூலமாக சந்தோஷமான அனுபவங்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் விலகும். மனசுல ஒரு விதமான கவலை இருந்தது, அந்த கவலை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களை விட்டு அகலுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள் எதிர்பால் இனத்தவரால் ஈர்க்கப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். நீங்க தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் மத்தியில மட்டும் இல்லை, வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்திலும் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நபர்கள், ட்ரைனிங் சென்டர் நடத்துகிறவங்க, கோச்சிங்கில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். தந்தையுடன் அந்யோன்யம் பாராட்டுவீர்கள். தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் எதிரிகள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு இருந்தவங்களாம் அடங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களின் அறிவுத்திறமையின் காரணமாக எதிரிகளை வெல்லும் ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற நல்ல நாள். கன்னி ராசி. இன்னைக்கு உங்க மனசுல சந்தோஷம் பூரிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். வியாபார வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக புதிய மாற்றங்கள் ஏற்படும். வேலை விஷயமா நீங்க எடுத்த முயற்சி உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தின் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில மனக்கசப்புகளோ அல்லது செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு தாய் தந்தையர், குறிப்பா தாயை விட தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். வார்த்தைகளில் கோபம் வெளிப்படும். அதனால தேவையற்ற பேச்சுக்கள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. நட்பு ரீதியாக சில நெருங்கிய நட்புகளிடம் மனவேற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம் அல்லது தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுனால கொஞ்சம் இன்னைக்கு மரியாதை குறைவாக பேசிவிட்டு சங்கடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். சந்திரன் உங்க ராசி உங்க நட்சத்திரத்தை தான் டிராவல் பண்றாரு இன்னைக்கு மத்தியானம் 1 மணி வரைக்கும். அதனால உங்களுக்கு மனசுல தைரியம் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு விஷயம் நெருடலாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருப்பீங்க. தந்தை வழியில உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தந்தை வழி பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சில இடத்துல நீங்க விட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும் பொழுது எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நட்சத்திரநாதன் செவ்வாய் 2ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால தொழில் முறையில வருமானம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளுக்கு அரசாங்க ரீதியாக இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு வியாபாரத்துல வருமான அதிகரிப்பு ஏற்படும். அரசாங்கத்தினுடைய GST மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி. விரயஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை, விரயாதிபதி உச்சமா இருக்கிறதுனால தந்தைக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு வீண் செலவுகளை ஏற்படுத்துவாங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தந்து வெளியூருக்கு பயணத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்க ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுனால உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த டெஸ்ட் சம்பந்தமா, அதாவது உடம்ப டெஸ்ட் பண்ணிக்கிறது, உங்க ஹெல்த்தை பத்தி எடுக்கக்கூடிய மருத்துவ ரீதியான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்க ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. அந்த அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கும் சூழ்நிலை இருந்ததுன்னா அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையால் மனக்கசப்புகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். வாக்குவாதம் அதிகரிக்கும். உடன் பிறந்தோரின் பிடிவாத குணத்தை சமாளிக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவீர்கள். அது உங்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய கடன் அடைக்கிறது, ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுன்னு எல்லாமே நல்ல விஷயமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மனசுல இருந்த கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் ஓரளவுக்கு மன நிறைவை ஏற்படுத்தினாலும் வீண் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை, ராசிநாதன் விரயஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆறாம் இடத்தை ஆறாம் வீட்டு அதிபதியே பார்க்கறதுனால கடன் பிரச்சனைகள், எதிரி பிரச்சனைகள்ல எதுவும் பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அறிவுபூர்வமான சிந்தனையின் காரணமாக உங்களுடைய மேலதிகாரிகளின் குடைச்சல்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் ஏற்படும். வேலை சம்பந்தமா கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை இருக்கு. எதிர்பார்த்த நல்ல செய்தி வருவதில் தாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஒன்னா நேத்திக்கு வந்திருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நாளைக்கு மேலதான் உங்களுக்கு வெளியூர் பிரயாணத்தின் போது செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய முதலீடுகளுக்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். அந்த முதலீடுகள் உங்களுக்கு வியாபாரத்தில் முதலீடு பண்றதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுத்தும். அதே சமயம் இன்னைக்கு வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னைக்கு எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா உங்களுடைய டைரக்ட் எதிரியை மீட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ப்ரொஃபஷனல் எதிரியை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தந்து அவர்கள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் பாராட்டையும் அரசாங்க அதிகாரிகளின் பாராட்டையும் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை, பதவி உயர்வு போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கான பின்பலமாக செயல்படுவார்கள். அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். உங்க ஆரோக்கியம், உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த கவலைகள் விலகும். வாழ்க்கை துணையுடன் ஒரு புரிதல் ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று கவனத்தில் கொள்வது நல்லது. தனுசு ராசி. உழைப்பின் மகத்துவத்தை உணரத்தக்கூடிய யோகமான நாள். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றத்திற்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் மேலதிகாரிகளின் உதவிகரமான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால சில கூட இருக்கிறவங்க, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டம் உங்களை கொஞ்சம் டாமினேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க கிட்ட அவசரப்பட்டு கோபத்தை காமிச்சிடாதீங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு உறுதுணையாக செயல்படுவார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். குறிப்பா உங்க வீடு சம்பந்தமா சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. வண்டி வாகனத்தை மாற்றுவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அதே சமயம் தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தாய் வழி உறவுகளுடன் வேற்றுமையை களைவதற்கு முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையை சந்தித்து பேசுவதற்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா, அதாவது தந்தை வெளியூர்ல இருக்காரு, நீங்க வெளியூர்ல இருக்கீங்கன்னா குடும்பத்தோட பேசுறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலை விஷயமாக வெளியூர்ல இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்தோட சேர்றதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் இளைய சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அரசு அதிகாரிகள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு புது இடத்துல இருக்கீங்க, புது வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உறவுகளுக்குள் நட்பு பாராட்டுவீர்கள். மகர ராசி. பாக்கியஸ்தானத்துல பாக்யாதிபதியோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு திருமண வயதினராக இருந்தால் திருமண யோகத்தை கை கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையின் இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு பண உதவிகளோ அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்களில் அறிவுரைகளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக நற்செய்திகள் வருவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற நல்ல நாள். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் பெருசா பாதிக்காம பார்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வருமானம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க உதவிகள் பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இது நாள் வரை மந்தத்தன்மையோடு இருந்த வியாபாரத்தில் புதிய புதிய ரத்தம் பாய்ச்சக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் வெற்றி அடைவார்கள். நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கும்ப ராசி. அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமம் தான். ஆனா அவர் சூரியன் மற்றும் புதனோட சேர்ந்திருக்காரு. உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால உடன்பிறப்புகள் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உதவிகரமாக செயல்படுவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தும். இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கவனமா பேசுங்க. மன சஞ்சலம் ஏற்பட்டு மன சலனம் ஏற்பட்டு தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி உறவுல தந்தை தான் உங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணுவாங்க. ஒன்னா உங்க தந்தை, இல்லை உங்க வாழ்க்கை துணையின் தந்தை, அதாவது உங்க மாமனார். இதன் மூலமாக குடும்பத்துல பெருசா பிரச்சனை வராம பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். சக பணியாளர்கள் விஷயத்துல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுகின்ற நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக எதிர்மறையாக செயல்பட்ட நபர்களே உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் நீங்கள் அவங்கள தப்பாக புரிஞ்சுக்கிட்டு 10 பேர் எதிர்க்கு அவங்கள அவமானப்படுத்தி பேசுவீங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு உதவிகரமாக இருந்தவர்களை அவமானப்படுத்தும் சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம், மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் களைவதற்கு முயற்சி எடுத்தாலும் தவறான புரிதல் காரணமாக சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு எங்கேயாவது கடன் கேட்டீங்கன்னா கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக தவறான வார்த்தைகளை பேசுவார்கள். மீன ராசி. சப்தமஸ்தானத்துல சப்தமாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல வாழ்க்கை துணையின் டாமினேஷன் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இருக்கிற இடத்த விற்கலாமா, இருக்கிற வீட்டை விற்கலாமான்னு யோசனை பண்ணீங்கன்னா அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நண்பர்கள் சூழ சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் அறிவுபூர்வமான பேச்சுக்கள் அல்லது அறிவுரைகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பண தேவைகள் உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அடுத்தவங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்றீங்க, ஆனால் உங்க விஷயம் வந்து கோட்டை விடுறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்க மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு. இதனால உங்களுக்கு வேலையில இருந்த தடுமாற்றங்கள் விலகும். ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.